Hi students, welcome to our channel. இன்றைக்கி ninth standard chapter seven exercise problems பார்க்க போகிறோம். Example sums எல்லாமே நம்மளுடைய சேனலில் இருக்குது, போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து வரணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஃபார்முலா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். Using Heron's formula find the area of triangle அப்படின்னு கொடுத்து மூணு சைடு கொடுத்துருக்காங்க. ஹெரன்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஃபார்முலாஸ் தெரியணும். ஹெரன்ஸ் ஃபார்முலாவுடைய ஃபார்முலா என்ன? ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கதை எழுதிக்கிறலாம், ஓகேவா? ஸோ கிவன் that solution எழுதுங்க. ஸோ கிவன் என்ன கொடுத்துருக்காங்க? சைடு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம A equal to ten centimetre எடுத்துக்கலாம். B equal to twenty four centimetre கொடுத்துருக்காங்க. C is equal to twenty six centimetre. So இந்த மாதிரி ஃபைவ் மார்க்ஸில் கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் படம் வரைஞ்சி காட்டிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, ஓகேவா? ஸோ அதனால் படம் வரைஞ்சிடலாம். ஸோ இது வந்து ten centimetre. So twenty four அப்படின்னா இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும், டுவெண்ட்டி சிக்ஸ் அதை விட பெருசாக இருக்கணும், ஓகேவா? ஸோ இதை இன்னும் கொஞ்சம் பெருசாக வரைஞ்சி இதை டுவெண்ட்டி சிக்ஸ் சென்டிமீட்டர்னு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் சின்னதாக வரைஞ்சி டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர்னு போட்டுக்கோங்க, ஓகேவா? ஸோ டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர், ஓகேவா? மூணு சைடு கொடுத்துட்டாங்க, எழுதியாச்சு. ஸோ ஹெரன்ஸ் ஃபார்முலா அப்படிங்கிறது root of S into formula என்ன? ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் தானே கண்டுபிடிக்கிறோம். So area of triangle A B C name கொடுத்துக்கோங்க, equal to root of S into S minus A into S minus B into S minus C, ஓகேவா? ஸோ இதில் S அப்படிங்கிறது என்னன்றது தெரியும், A plus B plus C divided by two. இதுதான் நமக்கு ஹெரன்ஸ் ஃபார்முலா, ஓகேவா? ஸோ இந்த S கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. நமக்கு A plus B plus C தெரியணும். ஸோ இது மூணு நமக்கு தெரியும், வேல்யூஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். Ten plus twenty four plus twenty six divided by two, ஓகேவா? இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடணும். ஸோ இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டென்னு twenty four twenty six, six plus four ten, so zero balance ஒன்று, டூ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ், ஓகேவா? ஸோ சிக்ஸ்டி வந்திருக்கு answer. So sixty divided by two. So sixty divided by two எவ்வளவு? Two one is two, three two are six, so thirty. So எஸ்ஸுடைய value எவ்வளவு நமக்கு? தேர்ட்டி சென்டிமீட்டர். இதை ஒரு பாக்ஸ் போட்டுருங்க, ஓகேவா? ஸோ பாக்ஸ் போட்டு காட்டினீங்க அப்படின்னா டக்குன்னு அதை டிக் போட்டு மார்க் போட்டுருவாங்க. ஸோ அதுக்கு அது அதே மாதிரி ஃபார்முலாஸும் எழுதிருங்க. நீங்கள் இதுக்காக கலர் பென் வச்சுலாம் பாக்ஸ் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையே கிடையாது. எக்ஸாமில் நீங்கள் பென்லேயே போட்டுடலாம், ஓகேவா? ஸோ அடுத்து ஏரியா கண்டுபிடிக்கலாம். ஸோ ஏரியா ஃபார்முலா என்ன? Root of S into S minus A into S minus B into S minus C. இங்கே எழுதிட்டீங்க. ஸோ எஸ்ஸுக்கு பதிலாக என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க? தேர்ட்டி கண்டுபிடிச்சிருக்கோம். So thirty into S minus A, thirty minus ஏவோட வேல்யூ என்ன எடுத்தோம்? டென் எடுத்தோமா? ஸோ டென் தேர்ட்டி மைனஸ் பியோட வேல்யூ என்ன எடுத்தோம்? டுவெண்ட்டி ஃபோர் எடுத்தோம். அதே மாதிரியே தேர்ட்டி மைனஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் சியோட வேல்யூ. ஸோ இதெல்லாம் மைனஸ் பண்ணி போட்டுடலாம். ஸோ தேர்ட்டி இன்ட்டு தேர்ட்டியில் டுவெண்ட்டி டென் போச்சுன்னா எவ்வளோ வரும்? டுவெண்ட்டி. தேர்ட்டியில் டுவெண்ட்டி ஃபோர் போச்சுன்னா பேலன்ஸ் சிக்ஸு, தேர்ட்டியில் டுவெண்ட்டி சிக்ஸ் போச்சு அப்படின்னா பேலன்ஸ் ஃபோர், ஓகேவா? ஸோ இப்போ இதை பிரிச்சிடலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ரூட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஜீரோ டேர்ம்ஸில் முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை இன்ட்டு டேர்மாக க இன்ட்டு டென் டேர்மாக கன்வெர்ட் பண்ண பாருங்கள். அதாவது தேர்ட்டி அப்படின்னா ஜீரோவில் முடியுது, அப்போ த்ரீ இன்ட்டு டென் அப்படின்னு பிரிச்சுக்கணும். இது டூ இன்ட்டு டென் அப்படின்னு பிரிச்சுக்கணும், ஓகேவா? ஸோ பிரிக்கலாமா?
தேர்ட்டி எப்படி பிரிக்கணும்? த்ரீ இன்ட்டு டென் அப்படின்னு பிரிக்கணும். ஏன்னா நமக்கு ஸ்கொயர் ரூட்லேருந்து வெளியில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். ஸோ டுவெண்ட்டியை வந்து டூ இன்ட்டு டென் அப்படின்னு பிரிச்சுக்கிறலாம். சிக்ஸை என்ன பண்ணலாம்னா த்ரீ இன்ட்டு டூ அப்படின்னு பிரிக்கலாம். ஃபோரை டூ இன்ட்டு டூ அப்படின்னு பிரிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த டென்னுக்கும் இந்த டென், ரெண்டு டென் இருந்தால் ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே ஒரு டென்னாக வெளியில் வந்துடும். ஸோ இந்த ரெண்டு டென்னுக்கு பதிலாக ஒரு டென்னை வெளியில் எடுத்தாச்சு. அதே மாதிரியே இந்த ரெண்டு த்ரீக்கு பதிலாக ஒரு த்ரீயை வெளியில் எடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த டூவுக்கும் இந்த டூவுக்கும் ஒரு டூவை வெளியில் எடுத்தாச்சு. ஓகேவா? ரிமைனிங் இந்த ரெண்டு டூ மட்டும் இருக்குது, இதுக்கு பதிலாக ஒரு டூவை வெளியில் எடுத்தாச்சு. ஓகேவா? ஸோ இது எப்படி மல்டிப்ளை பண்ணலாம்? த்ரீ இன்ட்டு டென் எவ்வளவு? Thirty. Two into two four. அப்போ தேர்ட்டி இன்ட்டு ஃபோர் எவ்வளவு? ஒன் டுவெண்ட்டி ஸ்கொயர் மீட்டர், அதாவது மீட்டர் ஸ்கொயர். சென்டிமீட்டர் தானே கொடுத்தாங்க, ஸோ அதனால சென்டிமீட்டர் ஸ்கொயர். இதை கவனமாக போடுங்க, இதுக்கு ஒரு ஒரு மார்க் இருக்குது. சரியா? ஸோ இதோடைய ஆன்சர் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா one twenty centimetre square. So ஏரியாவுடைய answer one twenty centimetre square. இதுலேயே செகண்ட் சப்டிவிஷன் ஒரு சம் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். செகண்ட் சப்டிவிஷன் என்னென்னா வேல்யூஸ் வந்து one point eight metre, eight metre, eight point two metre. So இதுதான் வந்து அந்த மூணு சைடுடைய வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம ஏரியா கண்டுபிடிக்கணும். ஸோ வழக்கம் போல் கிவன் எழுதி ஏ என்ன பி என்னன்னு எழுதிக்கோங்க. ஏ வந்து one point eight metre, B வந்து எயிட் மீட்டர்னு எழுதிக்கலாம், சி வந்து எயிட் பாயிண்ட் டூ மீட்டர். ஓகேவா? ஸோ இதுக்கு நம்ம எஸ் கண்டுபிடிச்சிடலாம். எஸ் உடைய ஃபார்முலா என்ன? A plus B plus C divided by two. ஓகேவா? ஸோ ஏவோட வேல்யூ என்ன? ஒன் பாயிண்ட் எயிட் ப்ளஸ் பியோட வேல்யூ எயிட் ப்ளஸ் சியோட value eight point two. So இந்த பக்கம் ஃபிகர் வரைஞ்சிக்கோங்க. ஸோ ஏக்கு வந்து ஒன் பாயிண்ட் எயிட் மீட்டர், பிக்கு வந்து எயிட் மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எயிட்டு, ஸோ இது வந்து எயிட் பாயிண்ட் டூ. ஓகேவா? So eight point two metre A B C name கொடுத்துருங்க, டிவைடட் பை டூ போட்டாச்சு. ஸோ இப்போ இதை ஆட் பண்ணலாம். So one point eight, eight point two, இங்கே எயிட் இருக்குல்ல, ஸோ ஒரே நம்பராக இருந்துச்சு அப்படின்னா இப்போ எயிட் பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு எடுத்துக்கணும். நீங்கள் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா one point eight eight point two போட்டுட்டு எயிட்டை இங்கே போட்டுருவீங்க. இதை நிறையா பேர் செய்வீங்க இந்த தப்பை. ஸோ இப்படி போட்டுன்னா அது தப்பு. இது வந்து ஒரு ஹோல் நம்பர். ஸோ இந்த ஹோல் நம்பரை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எயிட் பாயிண்ட் ஜீரோன்னு தான் எடுத்துக்கணுமே தவிர இந்த இடத்துல எயிட் போட்டுறக்கூடாது, இது தப்பு. ஓகேவா? ஸோ இதுதான் கரெக்டு. ஸோ இதை ஆட் பண்ணுங்கள். எயிட் ப்ளஸ் டூ வந்து டென்னு. ஸோ டென் அப்படின்னா ஜீரோ போடுங்க, இங்கே பாயிண்ட் இருக்குது. ஸோ பேலன்ஸ் ஒன்று இங்கே எழுதுங்க. ஓகேவா? ஸோ எயிட் ப்ளஸ் டூ எவ்வளவு? டென்னு. டென்னுக்கு ஜீரோ இங்கே போடுங்க, பேலன்ஸ் ஒன்று இங்கே போடுங்க. இங்கே பாயிண்ட் இருக்கனால இங்கே பாயிண்ட் வச்சுருங்க. ஓகேவா? So eight plus eight sixteen, seventeen, eighteen. So eighteen வருது. So eighteen divided by two. So two one is two, nine two are தான் எவ்வளவு? எயிட்டீனு. ஸோ எஸ்ஸுடைய வேல்யூ நமக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ நைன் மீட்டர் அப்படின்னு கிடச்சிருச்சு. ஓகேவா? ஸோ இப்போ நைன் மீட்டர் கிடச்சிருச்சு. ஸோ ஃபார்முலா நமக்கு ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஃபார்முலா என்ன?
ஹெரன்ஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள். S into S minus A into S minus B into S minus C. ஃபார்முலாக்கு ஒரு மார்க் இருக்குது, ஃபார்முலா எழுதாமல் விட்டுறாதீங்க. ஸோ எஸ்ஸுடைய வேல்யூ எவ்வளவு நமக்கு? Nine. So nine minus five A என்ன எடுத்தோம்? ஒன் பாயிண்ட் எயிட்டுன்னு எடுத்திருக்கோம். அதே மாதிரியே நைன் மைனஸ் பியுடைய வேல்யூ எயிட்டு, சியோடைய value nine minus eight point two. ஓகேவா? ஸோ இந்த பாயிண்ட்டில் சப்ராக்ஷனில் தான் ரொம்ப குழப்பறீங்க. ஸோ நான் அதை சொல்கிறேன். இப்போ தான் சொன்னேன், ஹோல் நம்பர் அப்படின்னா பாயிண்ட்டோட கழிக்கும் போது வெறும் நைன் எடுக்கக்கூடாது, நைன் பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஒன் பாயிண்ட் எயிட் இருக்குது. ஸோ ஒன் பாயிண்ட் எயிட்டு இதை நம்ம சப்ராக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? சப்ராக்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே ஜீரோ இருக்குது, ஸோ எயிட் இருக்குது. ஸோ சப்ராக்ட் பண்ண முடியாது. ஸோ பக்கத்தில் பாரோ வாங்கணும். ஸோ இதை கேன்சல் பண்ணினா இங்கே எயிட் ஆயிரும், இது டென் ஆயிரும். டென்னில் எயிட் போச்சுன்னா கீழே பேலன்ஸ் வந்து டூ பாயிண்ட் இருக்குது. ஸோ பாயிண்ட் வச்சுருங்க. எயிட்டில் ஒன்று போச்சுன்னா செவன். ஓகேவா? So seven point two. So nine into seven point two. ஓகேவா? So into nine minus eight எவ்வளவு? ஒன்று. Nine minus eight point two. அப்போ ஹோல் நம்பர் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? Nine minus nine point zero அப்படின்னு வச்சுக்கிறணும். இது eight point two. So eight point two போட்டுருங்க. ஸோ சப்ராக்ட் பண்ணணும். ஜீரோவில் டூ போகாது. ஸோ அதனால் பாரோ வாங்கணும். ஸோ நைனை கேன்சல் பண்ணிங்கன்னா எயிட் ஆயிரும். ஒன்று இங்கே வந்தனால இங்கே டென் ஆயிரும். டென்னில் டூ போச்சுன்னா எயிட்டு, பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஸோ பாயிண்ட் வச்சுருங்க. எயிட்டில் எயிட் போச்சுன்னா ஜீரோ. அப்போ எவ்வளோ வந்துடும் நமக்கு? ஜீரோ பாயிண்ட் எயிட் அப்படின்னு கிடச்சிரும். இப்போ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுவோம். ஏன்னா நமக்கு நைனை வந்து த்ரீ இன்ட்டு த்ரீன்னு பிரிச்சுக்கலாம். அடுத்து வந்து செவன் பாயிண்ட் டூ இருக்குது, ஒன் இருக்குது, ஜீரோ பாயிண்ட் எயிட் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்னை மட்டும் தான் வெளியே எடுக்க முடியும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம மல்டிப்ளை பண்ணிவிட்டு ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? So first seven point டூவை நைனையும் மல்டிப்ளை பண்ணிடுங்க. Seven point two into nine எவ்வளவு? Two nines are eighteen. So எயிட்டீனுக்கு eight போடுங்க, பேலன்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ செவன் நைன்ஸ் ஆர் எவ்வளோ வரும்? Sixty three. So sixty three plus one வந்து sixty four. So sixty four point eight. So sixty four point eight into one into zero point எவ்வளவு? ஜீரோ பாயிண்ட் எயிட் தான். ஸோ இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ சிக்ஸ்டி ஃபோர் பாயிண்ட் எயிட்டோட ஜீரோ பாயிண்ட் எயிட்டை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா eight eights are sixty four. Sixty ஃபோருக்கு ஃபோரு, பேலன்ஸ் ஃபோர், சிக்ஸ்டி ஃபோருக்கு ஃபோரு, பேலன்ஸ் சிக்ஸ் இங்கே வச்சுக்கோங்க. ஃபோர் எயிட்ஸ் ஆர் எவ்வளோ வரும்? Thirty two. Thirty two plus six வந்து தேர்ட்டி எயிட்டு. தேர்ட்டி எயிட்டுக்கு எயிட்டு, த்ரீ இங்கே வச்சுக்கோங்க. சிக்ஸ் எயிட் சார் எவ்வளோ வரும்? Five eight are forty, forty த்ரீன்னு வரும், ஃபார்ட்டி எயிட் வரும். ஸோ ஃபார்ட்டி எயிட்டோடைய த்ரீ ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஒன் வரும். ஓகேவா? எயிட் எயிட் சார் சிக்ஸ்டி ஃபோருக்கு four, balance six. Four eight are thirty two. Thirty two plus six வந்து thirty eight, balance three. Six eight are வந்து forty eight. Forty eight plus three வந்து ஃபிஃப்டி ஒன். ஓகேவா? அடுத்து ஜீரோவால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ ஜீரோவால் பண்ணால் எல்லாமே ஜீரோ தான் வரப்போகுது. ஸோ அப்படியே போடுங்க. ஃபோரு எயிட்டு ஒன்று ஃபைவ்னு கிடச்சிருச்சு. இங்கே ரெண்டு பாயிண்ட்டு தள்ளி புள்ளி வச்சுருக்கிறதுனால நம்மளும் ரெண்டு பாயிண்ட் தள்ளி புள்ளி வச்சுக்கணும். மல்டிப்ளிகேஷன் புரியுதா? இங்கே ரெண்டு பாயிண்ட், இங்கே ஒரு பாயிண்ட்டு தள்ளி புள்ளி இருக்குது, இங்கே ஒரு பாயிண்ட் தள்ளி புள்ளி இருக்குது. ஸோ அதனால் அப்போ ரெண்டு பாயிண்ட் இருக்கனால ரெண்டு ஸ்தானம் தள்ளி நம்ம புள்ளி வச்சிடணும். ரெண்டு டெசிமல் பிளேஸ் தள்ளி நம்ம புள்ளி வச்சிட்டோம். ஸோ அப்போ ஆன்சர் என்ன வருது அப்படின்னா root of fifty one point eight four அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதுக்கு ரூட் எடுக்கணும், இதுதான் முக்கியமானது. ஸோ இதுக்கு நம்ம ரூட் எடுக்கலாம்.
Fifty one point eight four. So root கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அப்படி ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுக்கணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு முன்னாடி உள்ளதான் டிஜிட் எடுக்கணும். ஸோ லாஸ்ட் ரெண்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபிஃப்டி ஒன். ஃபிஃப்டி ஒன் எந்த ஸ்கொயரில் வரும்? சிக்ஸில் வருமா? சிக்ஸ் சிக்ஸாக தேர்ட்டி சிக்ஸ் வந்துடும். Seven sevens are forty nine, eight எயிட்ஸாக sixty ஃபோருக்கு போயிடும். அப்போ நம்ம செவனில் தான் எடுக்கணும். ஸோ செவன் செவன் சார் எவ்வளோ வருது? ஃபார்ட்டி நைன் வருது. ஸோ ஃபிஃப்டி ஒனில் ஃபார்ட்டி நைன் போச்சுன்னா டூ. அடுத்து இறக்கும் போது ரெண்டு ரெண்டு பிளேஸாக தான் இறக்கணும். நான் ரெண்டு ரெண்டாக தானே சொல்லியிருக்கேன். ஸோ எயிட்டி ஃபோரை அப்படியே இறக்கிடுங்க. ஸோ இங்கே பாயிண்ட் இருக்கிறதுனால இந்த ஸ்தானத்தை இறக்கும்போது இங்கே ஒரு புள்ளி வச்சிடணும். ஸோ பாயிண்ட்டை வச்சுருங்க. அடுத்து நம்ம எப்போவுமே ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கும் போது இங்கே செகண்ட் டேர்ம் செய்யும்போது இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே டூவால் மல்டிப்ளை பண்ணிக்கிறணும். ஓகேவா? ஸோ செவன் இன்ட்டு டூ எவ்வளவு? ஃபோர்டீன். இப்போ இந்த இடத்துல நமக்கு ஃபோர்டீன் அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. இதை வச்சு தான் டூ எயிட் ஃபோர் நம்ம கொண்டு வரணும். அதாவது ஃபோர்டீனோட இங்கே எந்த நம்பரை போடுறீங்களோ அதே நம்பரால் தான் நீங்கள் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ நான் இங்கே டூ போட்டேன் அப்படின்னா இங்கேயும் டூவால் போட்டு தான் மல்டிப்ளை பண்ணணும். ஒருவேளை இங்கே நான் ஃபைவ் போட்டேன் அப்படின்னா இங்கேயும் ஃபைவ் போட்டு தான் மல்டிப்ளை பண்ணணும். அதாவது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபைவால் மல்டிப்ளை பண்ணணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே எந்த நம்பர் போடுறீங்களோ அதே நம்பர் தான் இங்கேயும் போட்டு மல்டிப்ளை பண்ணணும். இப்போ ஒன் ஃபார்ட்டி ஒன்னை ஒன்னால் போட்டோம்னா ஒன் ஃபார்ட்டி ஒன் தான். ஸோ டூவால் போட்டு பார்ப்போம். இங்கே டூ போட்டால் இங்கேயும் டூ தான். அப்போ two two are four, four two are eight, one two is two. அப்போ ஒன் ஃபார்ட்டி டூவை டூவால் மல்டிப்ளை பண்ணால் எவ்வளோ வந்துருச்சு? டூ எயிட் ஃபோர் கிடச்சிருச்சு. அப்போ ஒன் ஃபார்ட்டி டூவை நான் டூவால் மல்டிப்ளை பண்ணும்போது எனக்கு டூ எயிட் ஃபோர் கிடைக்கிது. ஸோ ஜீரோ வந்துருச்சுன்னா ஸ்கொயர் ரூட் முடிஞ்சிருச்சு. அப்போ ஸ்கொயர் ரூட்டுடைய ஆன்சர் என்ன? இங்கே கோஷன்ட்டை தான் எடுத்து எழுதணும். ஸோ இதோடைய ஆன்சர் செவன் பாயிண்ட் டூ. இதுதான் இதோடைய ஆன்சர். ஸோ ஏரியா நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னா ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஏபிசியுடைய வேல்யூ செவன் பாயிண்ட் டூ. ஓகேவா? இதுதான் ஆன்சர். புரியுதா? இந்த கேல்குலேஷன் புரியுதா? புரியலாம் கமெண்ட் பண்ணுங்கள், திரும்ப ஒரு தடவை சொல்லித்தரேன். Thank you students. அடுத்த சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.